தள்றா தள்றா, ஏறு தள்றா, ஏறு தள்றா. ஏய், ஏறு தள்றா, ஏறு தள்றா. ஏறு தள்ளியா, ஏறு தள்ளியா, ஏறு தள்ளியா.
Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து டிரைவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லா டிரைவருமே வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே டைமில் கேமராமேனை கழுவி கழுவி ஊற்றிருந்தீங்க. எதுக்காகன்னு தெரியல. இந்த கேமராமேன் வந்து யாரும் இல்லை, நான் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுத்திருந்தேன். எந்த காரணம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக எடுத்தது தான். இந்த மாதிரி வைக்கோல் கட்டுலாம் ஏற்றிட்டு போகும்போது ரொம்ப சேஃபாக ஏற்றிட்டு போகணும். அதே டைமில் நம்ம அந்த மீன் ஒயர்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, நிறைய லைன்லாம் போகும். அங்கெல்லாம் வந்து வைக்கோலை வந்து நிப்பாட்டக்கூடாது. அப்போது வந்து டச் ஆகி பட்டது தான். இதில் வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன சொன்னீங்கன்னா, துண்டு பீடி போட்டிருப்பாங்க, பீடி பிடிச்சிட்டு அதை போட்டிருப்பாங்க, அதனால் அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒயர் வந்து டச் ஆகிட்டு வைக்கோலுக்கும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அந்த ஒயர்னால தான் வந்து பற்றிக்கிச்சு, வேறு எந்த ரீசனும் கிடையாது. அப்புறம் உங்கள் ஊரில் ஃபயர் சர்வீஸ் கிடையாதா, நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தால் ஃபயர் சர்வீஸ் வந்திருக்குமே அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ஃபயர் சர்வீஸ் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணியிருந்தோன்னா அவ்வளோதான். பக்கத்தில் வந்து பெட்ரோல் பங்க் இருக்குது. அப்படியே டீசல் போட்டுட்டு ஒரு சைடில் இருக்கிற டைமில் தான் இது வந்து நடந்தது. இங்கே வைக்கோல் புல் வந்து நிறைய இருக்குது, ரேட் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மலை எரிஞ்சு போகுதுலாம் சொல்லியிருந்தீங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வைக்கோல் கட்டே 50 ரூபா தான். நாங்களே உருட்டி வெறும் 50 ரூபாய்க்கு தான் கொடுப்போம். டிரான்ஸ்போர்ட் வச்சு அவங்களே ஏற்றிட்டு போவாங்க, அவ்வளோதான். இது வந்து வேறு ஒரு மாவட்டத்தில் தருமபுரியாக இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு இது வந்து தருமபுரியிலேருந்து தான் வந்திருக்கு. ஏன்னா நிறைய லாரி வந்து தருமபுரியிலேருந்து வந்திருக்கு. இந்த லாரி மட்டும் இல்லை, கூட ஒரு 4-5 லாரி இருக்குது. இது வந்து பெட்ரோல் பங்கு பக்கத்தில் இருந்ததுனால வேகமாக டிரைவர் வந்து எடுத்துகிட்டு ஏரிக்கு போயிட்டார். நீங்கள் ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்க வரதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிருக்கும். அந்த அரை மணி நேரத்தில் பெட்ரோல் டேங்கே வெடிச்சிருக்கும், தெரியல, டீசல் டேங்க் வந்து வெடிச்சிட்ருக்கும். அதனால் வந்து இதுதான் வந்து ஒரு நல்ல முடிவு. நல்ல திறமையான ஒரு டிரைவர் தான். ரொம்ப வந்து தில்லா உட்காந்து அழகாக வந்து வண்டியை வந்து ரன் பண்ணிவிட்டு, அதுவும் நல்லா வேகமாக வேகமாக போகும்போது வேறு வைக்கோல் வந்து என்ன ஆகும்னா அனல் அடித்து இன்னும் வந்து வேகமாக ஏறிய ஆரம்பிக்கும். இருந்தாலும் அவரோட உயிரை பணையம் வச்சு இந்த வேலையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தார். அப்புறம் பின்னாடி வந்து ஒரு அண்ணா கத்திக்கிட்டே இருந்தாங்கல்ல, போடா போடான்ட்டு, அவரை செமையாக திட்டி கலாய்ச்சி போட்டிருந்தீங்க. அவர் வந்து எப்படின்னா, அவங்க ஒரு டீமாக வருவாங்க, ஒரு 20 பேர் 10 பேர்னு வருவாங்க. அந்த டீமுக்கு வந்து ஒரு இன்சார்ஜ், ஓகேவா? அவரை நம்பி தான் அந்த லாரியையுமே அந்த வைக்கோலுமே வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. அப்போ என்ன ஆகுனா, ஒருத்தர் வந்து சவுண்டு போட்டால் மட்டும்தான் கூட இருக்கவங்களாம் வேலை பார்ப்பாங்க. இப்போ அவர் அவ்வளோ ஃபோர்ஸாக கத்துனால தான் மேலே இருந்தவங்களாம் ஏறி அதை வந்து தள்ள ஆரம்பித்தாங்க. அவர் போய் தள்ளியிருக்கலாம், அவர் கீழே இருக்கார், பக்கத்தில் இருக்கவங்க வந்து மேலே இருக்கிறதுனால அப்படியே ஏறி தள்ளிட்டாங்க. அதனால தான் வந்து அவர் கத்துனாரே தவிர, அவங்களோட சவுண்ட் இருந்ததுனால தான் மற்றவங்களால வேலை செய்ய முடியும். கண்டிப்பாக எல்லா ஒரு வேலைக்குமே சூப்பர்வைசர் இருப்பாங்க. அவங்க அலர்ட் கொடுத்தா தான் மற்ற வேலைகள் வந்து சிறப்பாக நடக்கும், ஓகேவா? அதனால் அவரையும் நிறைய பேர் திட்டியிருந்தீங்க. இதெல்லாம் காரணம் கிடையாது. வைக்கோல் எரிஞ்சதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த ஒயர் வந்து டச் ஆகி எரிஞ்சு போச்சு. நிறைய லோடு ஏற்றிட்டீங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
தார்பாலி நிறைய நிறைய கமெண்ட் வந்துச்சு. அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது, தீயை வந்து இந்த விதத்துலலாம் கூட அணைக்க முடியுமா? அதனால யாரும் வந்து கேமரா மேனெல்லாம் திட்டாதீங்க. லாரி வந்து டிரைவருக்கு வந்து சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய டிரைவர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, இதுதான் டிரைவரோட தொழில்னு. நிஜமாலுமே சொன்னால் யாராக இருந்தாலுமே ஓட்டுறதுக்கு கொஞ்சம் பயந்துருப்பாங்க. ஏன்னா ஃபுல்லாக வந்து வைக்கோல் அப்படியே பத்துச்சுன்னா, பெட்ரோல் டேங்க் ஏதாவது வெடிச்சிச்சுன்னா நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் தைரியமாக ஓட்டிகிட்டு போயிட்டு அங்கே கூட பார்த்தீங்கன்னா அந்த லாரியை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் அந்த டிரைவர் வந்து ஓட்டிகிட்டு போய் விட்டுருக்காரு. அதனால் வந்து எல்லாருக்கும் அங்கே அந்த டீமுக்கே வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். ஃபுல்லாக வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ எடுத்ததுக்கு காரணம் பார்த்திங்கன்னா எல்லா வைக்கோல் ஏற்றுறவங்களுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி லாரியில் வந்து நிறைய ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு சேஃபாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து எடுக்கப்பட்ட ஒரு பதிவு தான். யாரும் திட்டாதீங்க, ஓகேவா? கடைசியில் வந்து லாரி வந்து சேஃப் பண்ணியாச்சு. வண்டியில் போச்சுன்னா, சாரி தண்ணியில் போச்சுன்னா வண்டி எப்போ வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து எரிஞ்சிருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்காக வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அவர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து உள்ள வண்டியை வந்து தண்ணிக்குள்ளே அழுத்திட்டார். எவ்வளோ புகை பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே வந்து வீணாயிடுச்சு. இது வந்து எங்கே நடந்துச்சு நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. பவுஞ்சூருன்ற ஒரு ஏரியாவில் வந்து இது வந்து நடந்துச்சு, சரியா? அங்கே பக்கத்தில் பெட்ரோல் பங்க்லாம் இருந்துச்சு. முக்கியமான ரீசன் அதுதான். அந்த பெட்ரோல் பங்க்லாம் இருந்ததுனால தான் லாரியை வந்து ரொம்ப வேகமாக வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு லாரியோடு போகாமல் பக்கத்தில் இருந்த பெட்ரோல் பங்க் வந்து ஏதாவது ஃபயர் ஆகிடுச்சுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடுன்றதுக்காக ரொம்ப துணிச்சலாக இந்த டிரைவர் வந்து ஓட்டிகிட்டு வந்துட்டார். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். shorts வந்து நல்லா வியூஸ் போச்சு. அதுக்கான ரீசன் வந்து இதுதான். மெயினாக இந்த மாதிரி ஒரு ஒயர் பட்டு தான் இந்த வைக்கோல் வந்து எரிஞ்சிச்சு. மற்றபடி அதில் வந்து துண்டு பீடியும் கிடையாது, வேறு யாரும் கொளுத்தியும் போடலை, ஓகேவா?